ஹலோ காய்ஸ், சிஎஸ்கே கிட்டேருந்து ஒரு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டுங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக இந்த நம்ம சிஎஸ்கே உடைய ஸ்குவாடு எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தோம்னா முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வந்து ரிட்டர்ன் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணலாம் பண்ணுற ரெண்டு ஆப்ஷனில் வந்து சிஎஸ்கே அணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு பிக் பிளான் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னும் நிறைய பிளான் வந்து இந்த விஷயத்தில் வந்து இந்த வீரர்கள் மூலியமாக சிஎஸ்கே அணி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து வச்சிருக்கிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சிஎஸ்கே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிட்டர்னேஷனில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து கூட சொல்லலாம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் பார்த்தோம்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் பாதியிலே இன்ஜுரி காரணமாக வெளியே போனார். அதுக்கப்புறம் மீண்டும் நம்ம தலை தோனி தான் வந்து கேப்டன்சி பொறுப்பை ஏற்று திருப்பி கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் மூலியமாக நிறைய வீரர்கள் உள்ளே வந்தாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸ் உள்ளே வந்தாங்க. பட் என்ன ஒன்றுனா சிஎஸ்கே பண்ண விஷயம் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதி போட்டிகள் நிறுத்திப்பட்டு திருப்பின்னு ரீ ஷெடியூல் போட்டு மேட்சை ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடியே எல்லாரையுமே ரீப்ளேஸ்மெண்ட்டாக அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டாக அறிவிச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஐபிஎல் நிர்வாகம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து ரூல்ஸை வந்து வெளியிட்டாங்க. இப்போ சிஎஸ்கே அணிக்கு இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எந்த பிளேயருமே இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து லக் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக சிஎஸ்கே வந்து யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரராக நம்ம தலை தோனி அவர்கள் கேப்டன்சியாக இருக்கார். ஸோ அவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாதி போட்டியில் கேப்டனாக வந்து செயல்பட்டார். இப்போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு வந்தாங்க அப்படின்னா அவருடைய கேப்டன்சி மீண்டும் அவர்கிட்டயே வந்து ஒப்படைக்குவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. தலை தோனி அவர்கள் என்ன ஒரு விஷயம்னா, அவர் வந்து இன்னும் அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே இல்லைங்க. அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, ரிட்டையர்மெண்ட்டா இல்லையா அப்படின்றத இன்னும் அவர் சொல்லாமல் இருக்கார். அவர் சொன்னால் தான் அடுத்து சிஎஸ்கேவுடைய பிளான் எப்படி இருக்க போகுது, சிஎஸ்கேவுடைய திட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு கிளியராக தெரியும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் வந்து நாலு ஆயிடுச்சுங்க. ஸோ நாலு ஆனதுக்கப்புறம் இன்னும் பதினோரு நாள் தான் இருக்குது. இந்த பதினோரு நாளைக்குள்ளே எல்லா டீமுமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். யார் யார் ரிட்டர்ன் பண்ணுறீங்க, யார் யார் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பிசிசிஐ. ஸோ இப்போது சிஎஸ்கே வந்து பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, தோனிக்கிட்ட டீப்பாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு, உங்களுடைய ரிட்டைர்மெண்ட் எப்படி இருக்க போகுது, ஸோ இல்லை வந்து நீங்கள் வந்து அனதர் ஒன் சீசன் வந்து ப்ளே பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அவர்கிட்ட கண்டிப்பாக பேசிட்டு தான் இருக்க போகிறாங்க. தோனி அவர்கள் கண்டிப்பாக இதுக்கான பதில் கொடுத்தே ஆகணுங்க. ஏன் அப்படின்னா தோனி அவர்கள் முன்னாடியே தான் முன்னாடியே ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிஎஸ்கேவுடைய பிளான் இருக்கும். ரிட்டையர்மெண்ட் அறிவித்தாலுமே தோனி கண்டிப்பாக அந்த எல்லோ ஜெர்சியில் என்னென்னா டக் அவுட்டில் வெளியே உட்காந்து மற்றவங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்க போகிறாரு. இப்போது இந்த சீசன் அவர் வந்து அந்த கிரவுண்டில் இறங்கி ஆடுவதை ரசிகர்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரோட காத்துட்ருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் எந்த மாதிரியான அப்டேட்டை கொடுக்க போகிறாரு, நான் வந்து கம் பேக்கா இல்லை நோ அப்படின்னு சொல்ல போகிறேன், எஸ் ஆர் நோ ரெண்டே வார்த்தையில் முடிய போகுதுங்க. ஸோ என்ன பண்ண போகிறாருன்றது தோனி அவர்கள் இன்னும் கூடிய விரைவில் சொல்ல போகிறார். அந்த பதில் கண்டிப்பாக சிஇஓ கிட்டேருந்து ஒரு நல்ல அப்டேட் வரும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ முக்கியமான வீரர் தோனி அவர்கள் ஓகே சொன்னார்னா அவர் தாங்க இந்த லிஸ்ட்டில் இருக்க போகிறார். அடுத்து டெவால்ட் பிரேவிஸ் வேறு மாதிரியான ஒரு பிளேயருங்க. ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டாங்க. ரெண்டு வருஷம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சிஎஸ்கே அணியில் அவர் ஆட போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு நம்ம சிஎஸ்கேவின் நம்பிக்கை நாயகனாக நம்ம டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் இருக்க போகிறாருங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இவரும் முக்கியமான வீரராக நம்ம சிஎஸ்கே அணிக்கு இப்போ இருக்க போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து சையக் ரஷீத், இளம் யங் ரத்தம், யங் பிளட். ஸோ இவரும் வந்து சிஎஸ்கே ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. வனிஷ் பேடி அவர்கள் முன்ன சீசன் பார்த்தீங்கன்னா இன்ஜூரி காரணமாக போயிட்டாருங்க. ஸோ இவருக்கு தான் அந்த பிளேயிங் லெவன் ஸ்லாட் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை போட்டாங்க. கடைசி நிமிஷத்தில் அவருக்கு ஏற்பட்ட அந்த இன்ஜுரி காரணமாக அவர் அந்த தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்து அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக அவர் வந்து இந்த சீசனை ஒரு நல்லா கம்பேக் பண்ணி அந்த இன்ஜுரியிலேருந்து மீண்டும் வந்து அடுத்து வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரான்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஆண்ட்ரே சித்தார்த் நம்ம தமிழக வீரர், ஒரு நம்பிக்கை வீரர். ஸோ யங்ஸ்டர் நல்லா இருக்கார். ஸோ இப்போது டிஎன்பிஎல்ல வந்து நல்லா ஆடிட்டு இருந்தார். ஸோ இப்போ ரஞ்சிலையும் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்குவாடில் வந்து இவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஆப்ஷனாக இருப்பாருங்க. ஃபியூச்சரில் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பேட்ஸ்மேனாக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஆயுஷ் மேத்தே, இளம் சூறாவளிங்க, சும்மா தரமாக ஆடிட்டு இருக்காருங்க. வேற மாதிரியான ஆட்டம், என்ன பேட்ஸ்மேனு என்ன பிளேயருங்க. கண்டிப்பாக இவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த சிஎஸ்கே உடைய அந்த இது ஆட்டிடியூடே டோட்டலி மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அது வரைக்குமே டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டு இருந்த நம்ம சிஎஸ்கேனி இவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த இன்டென்ட் பவர் பிளேயில் எப்படி ஆடணும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணின்னு சொல்லிட்டு பவுலர்களை சும்மா தெறிக்க விட்டுட்டு இருந்தார். கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருந்தாருங்க ஆயுஷ் மத்தே. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கேனி ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ண போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து சிஎஸ்கேனி இன்னும் எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அஃபிஷியலாக கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் வந்து இவர் சிஎஸ்கேனிக்கு ஒரு நம்பிக்கை நாயகனாக, நம்பிக்கை ஓப்பனராக கண்டிப்பாக இருப்பார்ன்ற நம்பிக்கை நூறு சதவீதம் இருக்குங்க. ஸோ சிஎஸ்கே இவர் மீதும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக ஊர்வில் பட்டேலுங்க, செம்ம விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க, செம்ம ஃபினிஷிங் ரோல் செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ ரஞ்சி ட்ரோஃபியில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே இவர் மேலே ஒரு கண்ணு வச்சுருப்பாங்க அந்த பிளேயிங் லெவலில். கண்டிப்பாக அந்த ஹிட்டிங் இப்படி தரமாக இருக்குங்க. ஓப்பனிங் ஆடலான கூட சரி, ஒன் டவுனில் கண்டிப்பாக குவாலிட்டியாக ஆடக்கூடிய பிளேயர் இவருங்க. கண்டிப்பாக இந்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஐபிஎல்ல கண்டிப்பாக இவருக்குன்னு ஒரு ரோலை வந்து சிஎஸ்கேனி ஒதுக்கியிருப்பாங்க.
அந்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இவரை வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவர்கிட்டயும் நல்ல குவாலிட்டி இருக்குது, நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ இக்ஸு அந்த பவர் பிளேயில் வந்து எல்லா பவுலருமே சிதறடிக்கக்கூடிய தரமான எபிலிட்டியும் இருக்குது. முப்பது பந்துகளை சதம் அடித்த ஒரு அதிரடியான வீரருங்க டொமஸ்டிக்கில். ஸோ செம்மையாக இருக்குது. இவர்கிட்ட இருந்து நிறைய சிக்ஸர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்குங்க. அனுசுல் காம்ராஜ் நியூ பால் பவுலருங்க, செம்மையாக போட்டுருக்காரு. வேறு மாதிரியான பிளேயருங்க. கண்டிப்பாக இவரும் சிஎஸ்கேனிக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பவுலராக இருக்க போகிறாரு. கண்டிப்பாக இவர் மீதும் சிஎஸ்கேனி ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தீபக் கூட இப்போ செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. ஜெம்மி ஓவர்டனும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. ஆனால் சிஎஸ்கே என்ன பிளானில் வச்சுருக்காங்க, இவங்களை எப்படி பண்ண போகிறாங்கன்றது ஒன்றும் புரியல. ஏன்னா அஃபிஷியலாகவே இவங்கள தான் ரிட்டர்ன் பண்ண போகிறதா நான் முடியல, ஸோ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கமலேஷ் நாகர்கோட்டிங்க, இவரையும் வந்து ரிட் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நிறையவே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே முக்கியமான மூணு பிளேயருங்க, செம்ம குவாலிட்டியான பிளேயருங்க. ராமகிருஷ்ணா கோஷே ஒரு தரமான ஆல்ரவுண்டருங்க, செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காருங்க நம்ம மத்திய பிரதேசத்துக்கு. ராமகிருஷ்ணா கோஷங்க சும்மா வேறு மாதிரியான பிளேயருங்க, செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காருங்க மகாராஷ்டிராவுக்கு. நம்ம ருத்ராஜ் கைக்வாட் எந்த டீமில் இருக்காரோ அதே டீமில் தாங்க இருக்கார். சும்மா சூப்பரான குவாலிட்டியான இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க. என்ன ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சிஎஸ்கேனி இவரே ஒரு ஆப்ஷனாக கண்டிப்பாக வச்சிருக்க போகிறாங்க. அடுத்து நம்ம சொல்லவே வேணாம், ரவீந்திர ஜடேஜா ஒரு யங்கு செம்ம பிளேயருங்க. ஸோ ஒரு வயசானாலுமே ஒரு யங் மாதிரி தான் இருக்கார், வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க சிஎஸ்கே அணிக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிவம் துபே, சிக்ஸர் துபே, ஆறுச்சாமி, இந்த மாதிரி சிக்ஸர் மன்னன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இவருக்கு வச்சுருக்காங்க. ஸோ குவாலிட்டியான பிளேயருங்க. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து தரமான பர்ஃபார்மன்ஸில் இன்னும் அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய போட்டிகளை கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் இவர் முக்கியமான ஒரு ரோலில் கண்டிப்பாக ப்ளே பண்ண போகிறாரு. முக்கியமான ஆட்டத்தை கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாரு. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த பவுலிங் யூனிட்டை பார்த்தீங்கன்னா சும்மா அசைக்கவே முடியாத பவுலிங் யூனிட்டுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். கலீல் அகமது, நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, நாத்தன் எல்லிஸு, ஸ்ரேயஸ் கோபால், மத்திசா பத்ரேனா, செம்ம யூனிட்டிங்க. இதில் வந்து யார் வெளியே போவாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. மேபி முகேஷ் சௌத்ரியை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. நாதன் எல்லிஸா. ஸோ இந்த ரெண்டு பேரையும் மட்டும் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மற்ற இந்த நாலு பவுலருமே சிஎஸ்கே கண்டிப்பாக வந்து தக்க வைக்க போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இதில் வந்து ஸ்ட்ராங்காக யூனிட்டியான ஒரு பவுலிங் லைன் அப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. கண்டிப்பாக இதுதாங்க சிஎஸ்கே வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. இதில் வந்து ஒரு சில வீரர்கள் வந்து முக்கியமான வீரர்களும் வெளியே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் இந்த ஸ்குவாடில் வந்து இந்த ரிலீஸ் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய வீரர்களை யார் வந்து ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், அதுலேருந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரர்களை யாரை வந்து ரிட்டர்ன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.